ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அரண்மனையுடைய ரகசியத்தை தான் பார்க்க போகிறோம். பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ராஜ்யம் இருந்துச்சு. அந்த ராஜ்யத்தில் இளவரசர் அர்ஜுன் தன்னுடைய தாய் தந்தையோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். இளவரசர் அர்ஜுன் ரொம்ப கம்பீரமானவர், மக்களுக்கு நல்லது பண்ணுவார், தன்னுடைய கடமைகளை சீராக நிறைவேற்றுறவர். அப்படிப்பட்ட அர்ஜுன் ஒரு நாள் தன்னுடைய அரண்மனையில் ஒரு மர்மமான அறையை கண்டுபிடிக்கிறாரு. அந்த அறைக்கு யாரும் போகக்கூடாதுன்னு அரசர் அங்கே கட்டளையிட்டு இருக்காரு. ஆனாலும் அர்ஜுனுக்கு அந்த ரூம்ல என்னதான் இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசை. தன்னுடைய தந்தையுடைய வார்த்தையை மீறி அந்த ரூமுக்கு போக முடியாது அப்படின்னு அர்ஜுன் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அர்ஜுன் தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வந்துச்சு. ஒரு கனவுல அந்த கனவுல ஒரு பெண் சிலை த அர்ஜுன் கிட்ட என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு உதவி கேட்குற மாதிரி இருந்துச்சு. அர்ஜுன் கண் விழித்து பார்த்தாரு. பார்த்தாருன்னா அவர் தன்னுடைய ரூம்ல தான் இருந்தார். அவருக்கு தெரியாது அது கனவா நினைவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். மறுபடியும் நாள் போச்சு. அர்ஜுன் தன்னுடைய டெய்லி ரொட்டீனை பண்ண ஆரம்பித்தார். மறுபடியும் அர்ஜுன் தூங்கும்போது அதே சிலை வந்து அர்ஜுன் கிட்ட அர்ஜுனா என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிச்சு. அர்ஜுன் அந்த சிலையை பற்றி தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த சிலை அந்த மர்மமான அறையில தான் இருக்குன்னு அர்ஜுனுக்கு தெரிய வந்துச்சு. அர்ஜுன் ஒரு இரவு யாருக்கும் தெரியாம தன் கையில தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு அந்த அறையை நோக்கி போனாரு. அர்ஜுன் அந்த காவலாளிகளை எல்லாத்தையும் தாண்டி அந்த அறைக்கு போனாரு. போய் அந்த அறையை திறந்து பார்க்கும்போது அவர் கனவுல பார்த்த அதே பெண் சிலை அங்க இருந்துச்சு. அர்ஜுனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நாம கனவுல பார்த்தது நிஜம்தான் அப்படின்னு அப்போதான் அர்ஜுனுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அர்ஜுன் அந்த சிலை கிட்ட போய் நின்னாரு. நின்னா அந்த சிலை சிலை மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அவருடைய தந்தையுடைய குரல் கேட்டு அர்ஜுன் அந்த ரூமை சாத்திட்டு திரும்பி வந்தார். அரசருக்கு அர்ஜுன் அந்த அறைக்கு போன விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் அரசர் ரொம்ப கோவப்பட்டார். அர்ஜுனா, நீ அந்த அறைக்கு போகக்கூடாதுன்னு நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ ஏன் அங்கே போன அப்படின்னு அர்ஜுனுக்கு அரசர் திட்டினார். அர்ஜுன் எதுவும் கண்டுக்காம அமைதியாக இருந்துட்டார். மறுநாள் அர்ஜுன் தூங்கினாரு. தூங்கும்போது கனவுல அதே சிலையை பார்த்தாரு. அந்த சிலை ஒரு மாய உலகத்துல இருந்துச்சு. அர்ஜுன் அந்த உலகத்துக்கு போற மாதிரி கனவுல பார்த்தாரு. அர்ஜுன் அந்த சிலை கிட்ட போய் நின்னாரு. அர்ஜுன் அந்த சிலையை தொடும்போது அந்த சிலை ஒரு அழகான பெண்ணா மாறிடுச்சு. வானத்துல இறங்கின தேவன தேவதை மாதிரி இருந்துச்சு அந்த பெண். அர்ஜுன் கேட்டாரு, நீ யாரு, ஏன் என்கிட்ட வந்து டெய்லி ஹெல்ப் கேட்குற அப்படின்னு அர்ஜுன் கேட்டார். அதுக்கு அந்த சிலை சொல்லுச்சு, அர்ஜுனா, நான் ஒரு சாபத்தினால இங்க சிலையா நூறு வருஷமா இருக்கிற, நீ தான் என்னை காப்பாற்றணும் இளவரசர் அர்ஜுனே அப்படின்னு அந்த சிலை சொல்லுச்சு. அதை கேட்டு அர்ஜுனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னது சாபமா, இது என்ன சாபம், எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சிலை ஒரு வரைபடத்தை அர்ஜுன் கையில கொடுத்து, இந்த வரைபடம் எங் இருக்கிற இடத்த நீ போ, நீ போனா உனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு சொல்லுச்சு. அர்ஜுன் இது கனவா நினைவான்னு நினைச்சிட்டே இருக்கும்போது அர்ஜுன் கண் விழித்து பார்த்தார். கண் விழித்து பார்க்கும்போது அந்த சிலை கொடுத்த அந்த வரைபடம் அர்ஜுன் பக்கத்திலேயே தான் இருந்துச்சு. அப்போ அர்ஜுனுக்கு தெரிய ஆரம்பிச்சது, நம்ம பார்த்தது கனவு கிடையாது, அது நிஜம்தான். நம்ம இந்த சிலையை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு அர்ஜுன் முடிவெடுத்தார். அர்ஜுன் அரசர் மற்றும் அரசிக்கிட்ட விடை வாங்கிக்கிட்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சார். அர்ஜுன் தன்னுடைய குதிரையை எடுத்துக்கிட்டு பயணிச்சார். போகும்போது அர்ஜுன் ஒரு மலையில ஒரு சிங்கத்தை பார்த்தாரு. அந்த சிங்கம் அர்ஜுனை பார்த்துட்டு அர்ஜுனை அட்டாக் பண்ண வரல. ஆனால் அர்ஜுன் தன்னுடைய வாளை எடுத்து அர்ஜுன் அந்த சிங்கத்தை நோக்கி நோக்கி போனார். போகும்போது அந்த சிங்கம் சொல்லிருச்சு, இளவரசரே, நான் உங்களை காயப்படுத்த வரல, உங்களுக்கு வழிகாட்டியாக தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட இளவரசருக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லு சிங்கமே, நீ எனக்கு என்ன வழிகாட்ட போற அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த சிங்கம், நீங்கள் இந்த ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி போனால் உங்களுடைய அடுத்த விளக்கை நீங்கள் அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட அர்ஜுன் தன்னுடைய குதிரையில மறுபடியும் சிங்கத்துக்கு நன்றி சொல்லிட்டு பயணிக்க ஆரம்பிச்சார். அர்ஜுன் ஒரு மலையை தாண்டி போய் பார்த்தாரு. அந்த வரைபடத்தை எடுத்துவிட்டு போய் பார்க்கும்போது அந்த மலையை தாண்டி போனார். போகும்போது அங்கே ஒரு வயதான மூதாட்டி இருந்தாங்க. அவங்க இளவரசரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். வா அர்ஜுனா, உனக்காக தான் நான் இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன், அவளும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. இந்த பேச்செல்லாம் அர்ஜுனுக்கு ரொம்ப மர்மமா இருந்துச்சு. தன்னை சுற்றி ஏதோ ஒரு சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு அர்ஜுனுக்கு புரியல. ஆனாலும் அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக அர்ஜுன் போனாரு. அந்த மூதாட்டி அர்ஜுன் கிட்ட சொன்னாரு, நீ அந்த மலையை தாண்டி போனா உனக்கு உனக்கான இலக்கு கிடைக்கும், ஆனா பத்திரமா போ அப்படின்னு சொன்னாரு. சரின்னு அர்ஜுன் அந்த மலையை தாண்டி போனார். அங்க ஒரு ராட்சசன் இருந்தான். அந்த ராட்சசன் அர்ஜுன் கிட்ட போர் புரிஞ்சா. ரெண்டு பேரும் நீண்ட நேரம் வாள் சண்டை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ராட்சசன் ஒரு மனித உருவம் எடுத்தாரு. அவன் அர்ஜுன் இளவரசனை பார்த்து சொன்னாரு, இளவரசரே, உங்களால தான் எனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அந்த குகைக்கு போற வழியை காட்டினாங்க. அர்ஜுன் அவங்க அந்த மனுஷனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு குகையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாரு. போகும்போது அவர் குகையில ஒரு பெரிய ராட்சச சிலையை பார்த்தாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனுக்கு ஏதோ சில ஞாபகங்கள் வந்துச்சு. ஆனாலும் அது கனவா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. அப்போ திடீர்னு ஒரு பாம்பு உருவம் அர்ஜுனை நோக்கி வந்துச்சு. அதோடைய மேல் பகுதி அழகான பெண்ணாகவும் கீழ்ப்பகுதி பாம்பாகவும் இருந்துச்சு. அர்ஜுனுக்கு இதை பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம். என்னது, பாம்பு மனிதர்கள் இருக்காங்களா? அதெல்லாம் கனவு கிடையாதா, நிஜம்தானா அப்படின்னு அர்ஜுன் நினைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல நிறைய பாம்புகள் அர்ஜுனை வந்து சூழ்ந்தாங்க. அர்ஜுன் எப்படியோ அந்த பாம்புகள்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் சொன்ன ஆரம்பிச்சா, என்ன அர்ஜுனா, நீ என்னை தேடி இங்கேயும் வந்துட்டியா? இந்த ஜென்மத்திலையும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட அர்ஜுனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னது, எந்த ஜென்மம் அப்படின்னு சொல்ற, எனக்கு புரியல அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அர்ஜுனுக்கு தன்னுடைய பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிச்சது. அர்ஜுன் போன ஜென்மத்துல மித்ராங்கிற ஒரு இளவரசியை காதலிச்சு இருந்தார். அந்த காதலை பிடிக்காத இந்த பாம்பு மனிதி தான் இளவரசரை கொன்னிருப்பா. அதுக்கப்புறம் அந்த இளவரசி மித்ராவை தன்னுடைய மாய சக்தியால் சிலையாக்கி வச்சிருப்பா. அந்த சிலை எப்படியோ அவங்க அரண்மனையில் இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் அர்ஜுன் கண்ணு கலங்குச்சு. என்னது, என் மித்ரா இன்னும் சிலையாக தான் இருக்கிற இருக்கிறாளா, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இளவரசர் அர்ஜுனுக்கு அர்ஜுன் மற்றும் மித்ரா எப்படிலாம் காதலிச்சாங்க, அர்ஜுன் எப்படி இறந்தார் அப்படிங்கிற எல்லா ஞாபகமும் வந்துச்சு. அதுக்கப்புறம் இளவரசர் அர்ஜுன் மற்றும் பாம்பு மனிஷிக்கு நடுவில் ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு. சண்டை நடந்ததுக்கப்புறம் இளவரசர் அர்ஜுன் அந்த பாம்பு மனிதியை கல்லாக்கி விட்டார். அதுக்கப்புறம் இளவரசர் அர்ஜுன் அங்கே இருந்த ஒரு பவள மாலையை எடுத்துக்கிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி வந்தார். திரும்பி வந்து அந்த அறைக்கு போனார். போய் அந்த பவள மாலையை அந்த பெண் சிலைக்கு மேலே போட்டார். போனதுக்கப்புறம் அந்த பெண் சிலை ஒரு அழகான பெண்ணாக மாறுச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அர்ஜுனா, நூறு வருஷம் ஆயிடுச்சு இந்த சாபத்துலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு, நீ மறுஜன்மம் எடுத்து வந்து தான் என்னை காப்பாற்றிருக்கேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. பிரிந்த காதலர்கள் ஒன்றா சேர்ந்தாங்க. அரசன் மற்றும் அரசி ரொம்ப மகிழ்ச்சி ஆனாங்க. மகிழ்ச்சி ஆனதுக்கப்புறம் மித்ரா மற்றும் அர்ஜுனுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. அவங்க அவங்க திருமண வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னியோட இந்த இந்த கதை இதோட முடிஞ்சது.